Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சைதாப்பேட்டை ஸ்ரீ வெள்ளி விநாயகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதோட ஃபுல் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இரவு பார்த்தீங்கன்னா வெள்ளி விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தராரு. ஸோ அதோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வெள்ளி விநாயகர் எவ்வளோ அழகாக வந்து வீதி உலா வந்து 4 மாட வீதியிலும் வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து பார்த்தோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதோட முன்னாடி நடந்த 4 கால யாக பூஜை வீடியோ எல்லாமே இந்த சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதை பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்து பலனடைங்க. Thank you for வாட்சிங்.